அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் Tamilanmann ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் பார்க்க போகிறோம் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவருமான திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சு எமது தேசிய தலைவர் மீது ஒரு சிறு கலங்கம் ஏற்படுத்தும் வகையிலே அவருடைய பேச்சு அமைந்திருந்தது. அவர் என்ன பேசியிருக்கிறார், ஏன் அப்படி பேசியிருக்கிறார், அது உண்மையிலேயே எமது ஈழத்தமிழ் மக்களுடைய அந்த கருத்து வந்து ஏற்கத்தக்க கருத்தாக இல்லை. அந்த கருத்து எது, என்ன, ஏன் என்று சொல்லி நாங்கள் அதை விரி விட்டு விரிவாக பேச பார்க்க போகின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொள்ளுங்கோ. பெரியார் திராவிட கட்சியின் ஏற்பாட்டிலே அண்மையிலே தமிழ்நாட்டிலே ஒரு கூட்டம் ஒன்று ஒழுங்க ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. அந்த கூட்டத்திலே திராவிட கட்சிகள் பல கலந்து கொண்டிருந்தார்கள். அதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் தலைவருமாகிய தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்டு உரையொன்றை ஆற்றியிருந்தார். மிக நீண்ட உரை. அந்த உரையிலே எமது தலைவருடையதும் எமது ஈழம் சம்பந்தப்பட்ட விடய முக்கியமான ஒரு கருத்தை, ஒரு தகா தகாத ஒரு விடயம்
அவருடைய தந்தையே எங்கள் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாநிலத்தின் தமிழ் கூட முடிந்ததும் நான் வன்னிக்கு சென்று அவரை சந்தித்த போது, அண்ணா உங்கள் மாமனாரை சந்தித்தேன் என்று சொன்னதும் அடுத்த நொடியே அவர் ஒரு வார்த்தை சொன்னார். நான் அதிர்ந்து போனேன். அதன் பிறகு இந்த காதல் குறித்தும் காதல் தொடர்பான பிரச்சனைகள் குறித்தும் அதனையொட்டி அவர் எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் வல்வெட்டி துறையிலே பதினாலு பேரை நான் சுட்டுக் கொன்றேன் என்று சொன்னார். எவரும் இதை மறுக்க முடியாது.
எமது தலைவர் மீது ஒரு சிறு கலங்கம் ஏற்படுத்தும் வகையிலே அந்த வசனம், அந்த பேச்சு அமைந்திருந்தது. உண்மையிலேயே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தாகவே நாங்கள் கருதுகின்றோம். அவர் ஏன் அப்படி பேசினார் என்று பார்ப்பதற்கு முன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன் என்பதை என்பவரை பற்றி எங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாங்கள் சிறு வயதிலே அவரை பத்திரிகைகளூடாகவும் வேறு புத்தகங்கள் ஊடாகவும் அவரை பற்றி நாங்கள் படித்திருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். அவர் உண்மையிலே ஈழத்தமிழர்களுக்காக அன்று எமது அமைப்பு, எமது இயக்கம் வந்து நாட்டிலே இருந்தபோது கூட அவருடைய செயற்பாடுகள், அவருடைய ஆதரவுகள் என்றும் அவர் மட்டுமல்லாமல் வைகோ கோபாலசாமி அவர்கள், ஐயா படு நெடுமாறன் அவர்கள், இவர்கள் போன்ற பலர் எமக்கு எமது ஈழ விடுதலைக்காக குரல் கொடுப்பிருந்து குரல் கொடுத்திருந்தார்கள். அவர் அதை அதை மட்டுமன்றில்லாமல் அவர்கள் அவருடைய செயற்பாடுகள் ஈழ விடுதலை போராட்டத்திலே மிக தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான ஒரு சிறு பங்குகளை வகித்திருந்தது நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது பெரியார் என்னும் நபரை உங்களுக்கு தெரியும். பெரியார் பெரியார் என்பவரை தலைமையேற்று அவருடைய கொள்கைகளை ஏற்று அதன்பால் தங்களுடைய அரசியல் செயற்பாட்டுகளை செயற்பாடுகளை தமிழ்நாட்டிலே முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. சாதி சாமி சாதியை அடிப்படையாக கொண்டு அந்த சாதி சாதிய மக்களுக்காக மட்டுமே செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. அதை போல் தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு ஒவ்வொரு குடிகள் என்றே நாங்கள் அதை கதைப்போம். அந்த குடிகளுக்கு ஏற்ற வகையிலே ஒவ்வொரு கட்சிகளும் செயற்படு இருக்கின்றன, செயற்படுகின்றன. அது ஒரு பக்கம் இருக்க, அவர் பேசிய பேச்சான அவருடைய அவருடைய தலைவராக பெரியார் அவர்கள் இருக்கிறதை நாங்கள் நன்கு அறிவோம். இந்த எங்கே பிரச்சனை ஆரம்பிக்கிறோம்னா, சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவர் எமது தேசிய தலைவரை தலைமையேற்று தலைவராக எமது இரத்தமானவன், நம சக பிறந்தவன், எமது இனத்தவன் என்று கூறி, எமது மொழி சார்ந்தவன் என்று கூறி எமது தேசிய தலைவர்களை தலைவரை தலைமையேற்று அவருடைய கட்சி ஏறத்தாழ பதினைந்து வருடங்களாக தமிழ்நாட்டிலே அரசியலை செய்து கொண்டிருக்கின்றது. சீமான் என்பவர் பெரியார் அவர்கள் இருக்கின்றார். சீமான் அவர்கள் பெரியார் அவர்களுடைய பிழைகளை குறைகளை அவர் ஒரு தமிழ் இனத்தவன் அல்ல என்பதையும் அவர் செய்த செயற்பாடுகள் பிழையான செயற்பாடுகள், இனத்துக்கு எதிரான செயற்பாடுகள், எமது மொழியை எவ்வளவு கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார் என்ற அவ்வாறான பல கருத்துக்களை எமது இனம் சார்ந்த எமது மொழி சார்ந்த தவறான கருத்துக்களை பெரியார் எந்த அளவிற்கு அங்கு பரப்பி எந்த அளவுக்கு எமது மொழியினை இனத்தை அழிக்கும் முகமாக செயற்பட்டார் என்பதன் என்பதனை சீமான் அவர்கள் பல மேடைகளிலே பல கூட்டங்களிலே அவர் எடுத்துரைத்திருந்தமை நாங்கள் அறிந்து அறிந்திருந்தோம், பார்த்திருந்தோம் இந்த பதிவுகளிலே. அந்த வகையிலே திரு திருமாவளவன் மிருமா திருமாவளவன் அவர்கள் சீமானுடைய சீமான் தலைமையேற்று செயற்பட்டு செயற்படுகின்ற தலைவர் எமது தேசிய தலைவர் தலைவரை ஏதாவது ஒரு குறையோ இல்லை ஏதாவது ஒரு சிறு தவறை உன் சுட்டிக்காட்டி எமது தலைவரை, அதாவது தமிழ்நாட்டு மக்களிடையே அல்லது சீமான் நாம் தமிழர் கட்சி பயணித்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களை மக்களிடம் தலை தமது தலைமைத்துவத்தை குறை கூறும் நோக்கத்துடன் அல்லது தவறான நோக்கத்துடன் ஒரு சித்தரிக்கும் வகையிலே அந்த ச வார்த்தை அந்த பேச்சு அமைந்திருந்தது. அந்த வகையிலே தான் இவர்கள் இடையிலே இவர்கள் இருவருக்கும் இடையிலே நடைபெறு நடைபெறுகின்ற கருத்து வேறுபாடுகள் முரண்கள் வலுப்பெற்று கூடுதலான கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் பட்சத்திலே எமது தேசியத்தை எமது போராட்டத்தை அந்த காலத்திலே வளர்த்து ஆதரவாக அதற்கு ஒரு குரல் கொடுத்து தமிழ்நாட்டிலே செயற்பட்ட அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்று எமது தேசிய தலைவர் மீது ஒரு சிறு கலங்கத்தை ஏற்படுத்தும் வகையிலே அந்த பேச்சு அமைந்திருப்பது என்பது தவறான விஷயம். அதை உண்மையிலே ஈழத்தமிழர்கள் நாங்கள் கண்டிக்க வேண்டிய ஒரு விடயம். என்ன பேசியிருக்கிறார் என்று சொல்ல வேண்டால்,
நான் பேசுகிற போது அப்ப எனக்கு சரியான தலைவலி, எனக்கு சைனஸ் தலைவலி. வல்வெட்டி துறையெல்லாம் போயிட்டு வந்த உடனே மேடையில பேச சொல்லிட்டாங்க. பேசும்போது நான் சொன்னேன், புலிகளை பார்த்து நான் கேட்கிறேன், அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்கள் இந்த யுத்தத்தில் வெற்றி பெற்று தமிழீழம் மலர்ந்தால் அந்த ஈழம் சாதியற்ற ஈழமாக இருக்குமா என்கிற கேள்வியை எழுப்பினேன்.
அவர் முதலாவதாக அவர் கூறுகின்ற கருத்து வந்து அண்ணன் தலைவருடைய திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையிலே அவருடைய மனைவி ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த வகை அந்த ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் பதினோரு பேரை தலைவர் சுட்டு கொன்றதாகவே அவர் கூறுகின்றார். உண்மையிலே அது ஏற்பு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. ஏனென்று சொன்னால் எந்த சுய நலங்களுக்காகவும் தனிப்பட்ட வாழ்க்கைக்காக தனது இயக்கத்தை எமது அவரது இயக்கங்களுடைய இயக்கத்தை தலைவரோ எமது அவரது அமைப்போ பயன்படுத்தவில்லை. அந்த வகையிலே இது ஒரு ஏற்கத்தக்க ஒரு கருத்தாக நாங்கள் ஈழத்தமிழர்கள் அதை ஏற்க மறக்கின்றோம். அது ஒரு பொய்யான கருத்து. வேறு வேறு அந்த காலத்திலே வேறு வேறு பல இயக்கங்கள் இந்தியாவால் ஏற்ப இந்தியாவால் இயக்கி இந்தியாவின் மூலம் இயக்கி கொண்டிருக்கின்ற ப இருந்த பல அமைப்புகள் வேறு வேறு காரணங்களுக்காக தமிழ் அமைப்புகளுக்கே போராட்டங்கள் சுடுபாடுகள் நடைபெற்றது உண்மை. ஆனால் இது காரணம் அல்ல. ஏனென்று சொன்னால் அக்கா மதிவதனி அவர்களுடைய மனைவி, அதாவது தலைவருடைய மனைவி, அவர் வந்து இருக்கிறது இன்னொரு இடம், அதாவது புங்குடுதீவு என்று சொல்லப்ப சொல்லப்படுகின்ற ஊரில் அவள் பிறந்து வளர்ந்தவா பிறந்தவா. அவள் இடம்பெயர்ந்து வந்து யாழ் மாவட்டங்களில் வளர்ந் வாழ்ந்தது வளர்ந்தது உண்மை. ஆனால் அவர்களுடைய சொந்தக்காரர்களை இவர் சொல்வது போல் பதினோரு பேரை தலைவர் ஏதோ செய்ததென்றதாக கூறுவது உண்மையிலே தமிழ் மக்களாகிய எங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு கருத்து. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ரெண்டாவதாக அவர் கூறுகின்ற கருத்து, தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு கலை பண்பாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டிலே வந்து பேசியது. உண்மையிலே அந்த நேரம் எல்லா எல்லா க கலை எழுத்தாளர்கள், திரையுலகில் சார்ந்த முக்கியமானவர்கள் என்று சொல்லி ஈழம் சார்ந்து வெளிநாடுகள் சார்ந்து இருக்கின்ற பெரிய பெரிய ஓரளவு பெரிய ஆட்களை கூப்பிட்டு ஒரு மாநாடு ஒன்றை ஏற்படுத்தியிருந்தது உண்மை. அவர் இதில் திருமாவளவன் அவர்களும் வந்திருந்தார். அவர் வந்து பேசுகையிலே அவரே கூறுகின்றார், பேசிய பேச்சு அதாவது தனி ஈழம் ஒன்று அமையுமா இருந்தால் அது இவர் குறிப்பிட்ட வச வாக்கியம்படியே பார்ப்போம்.
சாதி ஈழமாக இருக்குமா அல்லது ஈழமாக இருக்குமா என்று கூறுகின்றார். உண்மையிலே நாங்கள் எமது தேசியம் சார்ந்து விடுதலை சார்ந்து ஒரே மக்களாக ஒரே இனமாக வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் மக்கள் எல்லோரும் இணைந்து எமது விடுதலை நோக்கி ஒரு இனமாக ஒன்று சேர்ந்து எமக்கு விடுதலை வேண்டும், எமக்கு நாடு வேண்டும், எமது மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், எமது மண் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அனைத்து மக்களும் ஒன்றாக தலைவரின் கீழே பயணித்து எமது விடுதலைக்காக அந்த பயணத்தை மேற்கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. அங்கே இவர்கள் தமிழ்நாட்டிலே தேவையற்ற ஒரு விடயமாக, அதாவது கட்சிகள் தங்களுடைய பிழைப்புக்காக க சாதி கட்சிகள் சாதியை முன்னிறுத்தி தங்களை அந்த மக்களை மக்களை ஏமாற்றும் வகையிலே சாதி கட்சிகளை உருவாக்கி செயற்படுவது போடு ஈழத்திலே அப்படி எதுவுமே இல்லை. எமது அமைப்பு, அதாவது நான் அமைப்பண்டை சொல்லுகின்றேன் ஏனென்றால் சில வசனங்களுக்காக, அந்த அமைப்பின் அமைப்பில் உள்ளே எந்த விதமான சா ஒழிப்பு சாதிய ஒழிப்பன்றோ அல்லது சாதி அதுக்கான ஒரு கட்டமைப்பன்றோ அதுக்கான ஒரு பிரிவன்றோ எதுவுமே எங்களுக்கு இருக்கவில்லை. நாங்கள் அனைவரும் ஒரு பிள்ளைகள், ஒரு பிள்ளை ஒரு தாயின் பிள்ளைகளாகவே அங்கு வாழ்ந்து வந்தோம். அந்த அதனை தெரியாது இவர் ஒரு உண்மையிலே திருமாவளவன் அவர்கள் ஈழம் சார்ந்த கூடுதலான வைகோ, திருமாவளவன், ஐயா பழநெடுமாறன் போன்ற இவர்கள் எல்லாரும் ஈழத்துடன் மிக தலைமைத்துவத்துடன் மிக இறுக்கமான பிணைப்புகளை முதல் இருந்திருந்தார்கள். இவர்களே இவ்வாறான கருத்துக்களை, தவறான கருத்துக்களை அந்த தமிழ்நாட்டு மக் தற்காலத்தில் தமிழ்நாட்டு மக்களிடையே தமிழ் அந்த தமிழ் இனத்தினிடையே ஏன் ஒரு தவறான கருத்துக்களை கொண்டு செல்வது என்பது இவர்கள் தலைவர் மீது இருக்கின்ற கோபம் அல்ல, சீமான் மீது வைத்திருக்கின்ற கோபமும் சீமானுடைய வளர்ச்சியின் மீது வைத்திருக்கின்ற அந்த புறா அந்த போட்டியும் சீமான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தலைமைத்துவத்தின் காரணமாகவே எமது தலைவர் தேசிய தலைவனுடைய அந்த பேருக்கும் அந்த கலங்கத்து அந்த நடவடிக்கைக்கும் களங்கம் விளைவிக்கும் முகமாகவே இவருடைய திருமாவளவன் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. ஆகவே மொத்தத்திலே ஆண்டு அந்த கலை பண்பாட்டு கழகத்தின் ஏற்பாட்டிலே நடைபெற்ற கூட்டத்திலே அவர் பேசிய பேச்சானது எமது ஈழ மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள், புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள், அவர்கள் மண்ணை விட்டு போயிருக்கின்றார்கள், பொருட்களை விட்டு போயிருக்கின்றார்கள், எல்லாத்தையும் விட்டு வெளிநாடுகளுக்கு போயிருக்கின்றார்கள். அவர்கள் திரும்பி வரும்போது திரும்பி வரும்போது அந்த குடி என்பதை திரும்பி கொண்டு வருவார்களா, கொண்டு வந்தால் என்ன செய்வீங்கள் என்று தலைவரிடம் அந்த கூட்டத்திலே கேள்வி எழுப்பினதாகவும், தான் பெரிய அப்பவே பெரியாரை பெரியாரின் கொள்கையை பெரியாரின் பெரியார் பெரியாரை பற்றி படிக்க முதலே அவ்வாறான கேள்விகளை தான் கேட்டது பெருமைப்படுவதாகவும் இந்த கூட்டத்திலே அவர் கூறியிருந்தார்.
உண்மையிலேயே நாங்கள் வெளிநாடுகளிலே வாழ்கின்றோம். வெளிநாடுகளிலே வெள்ளைக்காரங்கள் எங்களுக்கு சம உரிமை, சமம், அனைவரும் சமமாக சமம் என்ற உரிமை தந்து அனைவரும் சமமாகவே இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதான் ஒரு நானூறு அஞ்சூறு பேருக்கு முதலாளியாக இருக்கிறவன் வந்து சாதாரணமாக வேலை செய்கிற கூலியாளோட, அதாவது வேலை செய்கிறவனோட இருந்து கஃபே குடிச்சு போட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு போய் கொண்டிருப்பான் சாதாரண. அப்படியான நாடுகளிலே, அப்படியான சுதந்திரமான நாடுகளிலே வாழ்கின்ற நாங்கள் நாங்கள் திரும்பி நாட்டுக்கு போனால் எப்படி வாழ்வோம் என்று எங்களுக்கும் எல்லாரும் எங்களை ஈழ மக்களுக்கு, புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்களுக்கு தெரியும். நாங்கள் என்னத்தை அங்கே கொண்டு போகணும், திருப்பி என்னத்தை கொண்டு போகக்கூடாது, எப்படி போனால் எங்களோட இனம் வாழும் ஒற்றுமையாக என்று புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர் அந்த நேரம் கேட்ட கேள்வியாக இருந்தாலும் அதற்கான பதில் இதுதான். தொடர்ந்து அதன் பிற்பாடு தலைவர் அவர்கள் அவரை கூப்பிட்டு கதைத்ததாகவும் கூறுகின்றார். அங்கு அந்த மாநாட்டுக்கு வந்திருந்த தலைவர்கள், செயற்பாட்டாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாரையும் தலைவர் சந்திப்பது ஒரு மரியாதை நிமித்தமாக சந்தித்திருப்பார். சந்திக்க அது அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சந்தித்த போது பேசிய பேச்சுக்கள் என்று அவர் ஒரு சிலதை கூறுகின்றார். தலைவர் அவர்கள் பேசுகிற பேச்சு அது அல்ல, அதை பற்றி கதைப்பதற்கான தகுதி அவர் கீழ்த்தரமான இந்த விடயங்களை கதைக்கிற தலைவர் எமது தலைவராக தலைவர் அல்ல. ஆகவே இவ்வாறான கருத்துக்களை தலைவர் கதைத்தார் என்று சொல்லி தேவையற்ற இப்போ எமது இனத்திலிட இடையே அல்லது எமது தலைவர் மீது ஒரு த அவ அவதூறான க விடயங்களை கருத்துக்களை கூறுவது என்பது தொல் திருமாவளவன் அவருடைய கருத்து. அது சரியான கருத்து அல்ல. அது தமிழ் மக்களுக்கு ஏற் தமிழ் மக்கள் அந்த கருத்தினை ஏற்க மாட்டார்கள். உலகம் உலகத்தில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஒரு உன்னதமான தலைவர் நமது தலைவர். அந்த தலைவரின் மீது, அவர்களுடைய பேரின் மீது இவ்வாறான கூ ஒரு தவறான கூடான கூடாத ஒரு கருத்துக்களை ஒரு தற்பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களின் ஏற்பாட்டிலே அவர் ஏற்பட்டு கொண்ட தலைமைத்துவம் அது தலைவரை ஏற்று போய்கொண்டிருக்கிற அந்த பாதையிலே உண்மையிலே பல லட்சம் மக்கள், பல லட்சம் இளைஞர்கள், யுவதிகள் அவருக்கு பின்னாலே எமது தலைவரை தங்களுடைய தலைவராக ஏற்று பயணிப்பு பயணிப்பது என்பது மிகச்சிறந்தது. அதாவது மு அந்த காலத்திலே ஒரு மண்டபங்களுக்கே நடைபெற்ற கூட்டங்கள் இன்று பெரும் பெரும் வெளி திறந்த வெளிகளிலே பெரிய பெரிய மாநாடுகளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். உங்களுடைய கொள்கை வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள், வேறு வேறு வேறுபாடுகள் இருந் இருப்பது உண்மைதான். ஆனால் எமது தேசிய தலைவருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலே தொல் திருமாவளவன் அவர்களே நீங்கள் பேசுவது நல்லது அல்ல. ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் அல்லது உலகத் தமிழர்களாகிய நாங்கள் உண்மையாக இதை இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிமேல் இவ்வாறான பேச்சுக்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று உங்களுடன் கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு பதிவிலே சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.